இந்த நாலாண்டு திமுக ஆட்சியோட செயல்பாடுகள் மக்களுக்கு எப்படி இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க?
இல்ல, பல நிறைகளும் இருக்கு, பல குறைகளும் இருக்குங்க.
உங்களோட கட்சியோட பார்வை.
இல்ல நம்ம சொல்லிட முடியாதுங்க. எல்லா பக்கம் இன்னைக்கு பார்த்தா சட்டம் ஒழுங்கு மிகப்பெரிய கேள்விக்குறி. ஆணவ கொலைகள், டாஸ்மாக், கஞ்சா போதை விற்பனை, வேலை வாய்ப்பு கிடையாதுங்க, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, எல்லா பக்கமும் எல்லா தொழில்களும் இன்னைக்கு முடங்கி இருக்கு, விலைவாசி உயர்வு என்று நான் மிகப்பெரிய ஒரு பட்டியலே இடலாம். அதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. அதே நேரத்துல அவங்க செய்ய வேண்டிய அவங்க கொடுத்த வாக்குறுதிகளையும் சிலது நிறைவேற்றி இருக்காங்க, இன்னும் பல வாக்குறுதிகளை நிறைவேற்றல. அதனால இது நிறையும் குறையும் கலந்ததாக தான் நான் பார்க்கிறேன்.
உங்களோட சுற்றுப்பயணத்திலேயே மின்சாரம் கட் பண்ணியிருக்காங்க அந்த கும்மிடிப்பூண்டி இதுல, அதை பத்தி?
இது நாங்க 20 வருஷமா பாத்துக்கிட்டு இருக்கோம். எங்களுக்கு இது எதுவுமே புதுசு இல்லைங்க. நாங்க கேப்டன் தலைவர் கேப்டனோடயே பயணிச்சவங்க தமிழ்நாடு முழுக்க. கட்சி ஆரம்பிச்ச நாள்ல இருந்து இந்த மாதிரி பல சவால்களை சந்தித்து தான் இந்த கட்சி இன்னைக்கு 20 ஆண்டு காலத்தை தொட்டிருக்கோம். கரண்ட் கட் பண்றது இதெல்லாம் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூசுவல் ஒரு விஷயம். அதனால இதெல்லாம் பார்த்து நாங்க பயப்பட போறதும் இல்லை. எங்க சுற்றுப்பயணத்துல எந்த தடை வந்தாலும் அதை எதிர்கொள்கின்ற சக்தியோட தான் இன்னைக்கு நாங்க வந்திருக்கோம். சரிங்களா?
இந்த நாலாண்டு திமுக ஆட்சியோட செயல்பாடுகள் மக்களுக்கு எப்படி இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க?
இல்ல, பல நிறைகளும் இருக்கு, பல குறைகளும் இருக்குங்க.
உங்களோட கட்சியோட பார்வை.
இல்ல நம்ம சொல்லிட முடியாதுங்க. எல்லா பக்கம் இன்னைக்கு பார்த்தா சட்டம் ஒழுங்கு மிகப்பெரிய கேள்விக்குறி. ஆணவ கொலைகள், டாஸ்மாக், கஞ்சா போதை விற்பனை, வேலை வாய்ப்பு கிடையாதுங்க, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, எல்லா பக்கமும் எல்லா தொழில்களும் இன்னைக்கு முடங்கி இருக்கு, விலைவாசி உயர்வு என்று நான் மிகப்பெரிய ஒரு பட்டியலே இடலாம். அதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. அதே நேரத்துல அவங்க செய்ய வேண்டிய அவங்க கொடுத்த வாக்குறுதிகளையும் சிலது நிறைவேற்றி இருக்காங்க, இன்னும் பல வாக்குறுதிகளை நிறைவேற்றல. அதனால இது நிறையும் குறையும் கலந்ததாக தான் நான் பார்க்கிறேன்.
உங்களோட சுற்றுப்பயணத்திலேயே மின்சாரம் கட் பண்ணியிருக்காங்க அந்த கும்மிடிப்பூண்டி இதுல, அதை பத்தி?
இது நாங்க 20 வருஷமா பாத்துக்கிட்டு இருக்கோம். எங்களுக்கு இது எதுவுமே புதுசு இல்லைங்க. நாங்க கேப்டன் தலைவர் கேப்டனோடயே பயணிச்சவங்க தமிழ்நாடு முழுக்க. கட்சி ஆரம்பிச்ச நாள்ல இருந்து இந்த மாதிரி பல சவால்களை சந்தித்து தான் இந்த கட்சி இன்னைக்கு 20 ஆண்டு காலத்தை தொட்டிருக்கோம். கரண்ட் கட் பண்றது இதெல்லாம் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூசுவல் ஒரு விஷயம். அதனால இதெல்லாம் பார்த்து நாங்க பயப்பட போறதும் இல்லை. எங்க சுற்றுப்பயணத்துல எந்த தடை வந்தாலும் அதை எதிர்கொள்கின்ற சக்தியோட தான் இன்னைக்கு நாங்க வந்திருக்கோம். சரிங்களா?
இந்த நாலாண்டு திமுக ஆட்சியோட செயல்பாடுகள் மக்களுக்கு எப்படி இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க?
இல்ல, பல நிறைகளும் இருக்கு, பல குறைகளும் இருக்குங்க.
உங்களோட கட்சியோட பார்வை.
இல்ல நம்ம சொல்லிட முடியாதுங்க. எல்லா பக்கம் இன்னைக்கு பார்த்தா சட்டம் ஒழுங்கு மிகப்பெரிய கேள்விக்குறி. ஆணவ கொலைகள், டாஸ்மாக், கஞ்சா போதை விற்பனை, வேலை வாய்ப்பு கிடையாதுங்க, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, எல்லா பக்கமும் எல்லா தொழில்களும் இன்னைக்கு முடங்கி இருக்கு, விலைவாசி உயர்வு என்று நான் மிகப்பெரிய ஒரு பட்டியலே இடலாம். அதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. அதே நேரத்துல அவங்க செய்ய வேண்டிய அவங்க கொடுத்த வாக்குறுதிகளையும் சிலது நிறைவேற்றி இருக்காங்க, இன்னும் பல வாக்குறுதிகளை நிறைவேற்றல. அதனால இது நிறையும் குறையும் கலந்ததாக தான் நான் பார்க்கிறேன்.
உங்களோட சுற்றுப்பயணத்திலேயே மின்சாரம் கட் பண்ணியிருக்காங்க அந்த கும்மிடிப்பூண்டி இதுல, அதை பத்தி?
இது நாங்க 20 வருஷமா பாத்துக்கிட்டு இருக்கோம். எங்களுக்கு இது எதுவுமே புதுசு இல்லைங்க. நாங்க கேப்டன் தலைவர் கேப்டனோடயே பயணிச்சவங்க தமிழ்நாடு முழுக்க. கட்சி ஆரம்பிச்ச நாள்ல இருந்து இந்த மாதிரி பல சவால்களை சந்தித்து தான் இந்த கட்சி இன்னைக்கு 20 ஆண்டு காலத்தை தொட்டிருக்கோம். கரண்ட் கட் பண்றது இதெல்லாம் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூசுவல் ஒரு விஷயம். அதனால இதெல்லாம் பார்த்து நாங்க பயப்பட போறதும் இல்லை. எங்க சுற்றுப்பயணத்துல எந்த தடை வந்தாலும் அதை எதிர்கொள்கின்ற சக்தியோட தான் இன்னைக்கு நாங்க வந்திருக்கோம். சரிங்களா?
இந்த நாலாண்டு திமுக ஆட்சியோட செயல்பாடுகள் மக்களுக்கு எப்படி இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க?
இல்ல, பல நிறைகளும் இருக்கு, பல குறைகளும் இருக்குங்க.
உங்களோட கட்சியோட பார்வை.
இல்ல நம்ம சொல்லிட முடியாதுங்க. எல்லா பக்கம் இன்னைக்கு பார்த்தா சட்டம் ஒழுங்கு மிகப்பெரிய கேள்விக்குறி. ஆணவ கொலைகள், டாஸ்மாக், கஞ்சா போதை விற்பனை, வேலை வாய்ப்பு கிடையாதுங்க, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, எல்லா பக்கமும் எல்லா தொழில்களும் இன்னைக்கு முடங்கி இருக்கு, விலைவாசி உயர்வு என்று நான் மிகப்பெரிய ஒரு பட்டியலே இடலாம். அதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. அதே நேரத்துல அவங்க செய்ய வேண்டிய அவங்க கொடுத்த வாக்குறுதிகளையும் சிலது நிறைவேற்றி இருக்காங்க, இன்னும் பல வாக்குறுதிகளை நிறைவேற்றல. அதனால இது நிறையும் குறையும் கலந்ததாக தான் நான் பார்க்கிறேன்.
உங்களோட சுற்றுப்பயணத்திலேயே மின்சாரம் கட் பண்ணிருக்காங்க அந்த கும்மிடிப்பூண்டி இதுல, அதை பத்தி?
இது நாங்க 20 வருஷமா பாத்துக்கிட்டு இருக்கோம். எங்களுக்கு இது எதுவுமே புதுசு இல்லைங்க. நாங்க கேப்டன் தலைவர் கேப்டனோடயே பயணிச்சவங்க தமிழ்நாடு முழுக்க. கட்சி ஆரம்பிச்ச நாள்ல இருந்து இந்த மாதிரி பல சவால்களை சந்தித்து தான் இந்த கட்சி இன்னைக்கு 20 ஆண்டு காலத்தை தொட்டிருக்கோம். கரண்ட் கட் பண்றது இதெல்லாம் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூசுவல் ஒரு விஷயம். அதனால இதெல்லாம் பார்த்து நாங்க பயப்பட போறதும் இல்லை. எங்க சுற்றுப்பயணத்துல எந்த தடை வந்தாலும் அதை எதிர்கொள்கின்ற சக்தியோட தான் இன்னைக்கு நாங்க வந்திருக்கோம். சரிங்களா?